அறநெறியின் இனிய நண்பர்களே, வியாழக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு கண்ணீர். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும் சக்தி படைத்தவை. உலகத்தில் மிக மோசமான விஷயம் உங்களால் யாராவது கண்ணீர் சிந்துவது. மிக நல்ல விஷயம் உங்களுக்காக யாராவது கண்ணீர் சிந்துவது. நேசிப்பது எல்லாம் கிடைத்துவிட்டால் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பில்லை. நமக்கு கஷ்டமும் துக்கமுமான சூழ்நிலைகள் வரும். அப்போது கண்ணீர் சிந்துவதை தவிர்க்க வேண்டும். கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தால் நமது பார்வையை மங்கச் செய்துவிடும். இதனால் உலக நிகழ்வுகளை சரிவர பார்க்க முடியாது. ஆகவே இறுக்கமான சூழ்நிலைகளில் கண்ணீர் சிந்துவதை விட்டுவிட்டு உழைப்பில் கவனத்தை திசை திருப்ப வேண்டும். வியர்வை சிந்தி வாழ்க்கையை வளமாக்க முயல வேண்டும் என்பதை படமுடியா துன்பங்கள் பட்டார். பட்டாலும் உழைத்துழைத்து தொடமுடியா சிகரங்கள் தொட்டார். தொட்ட பின்னும் தடம் புரளா அருள்நெறியில் நடந்தார். நடந்தும் முன்னர் கடந்த வழி மறவாமல் கருணையுறும் கார்முகிலாய் பெய்து நின்றார். ஆகவே நமது வியர்வைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். பிறரது கண்ணீருக்கு அதிமுக்கியத்துவம் தர வேண்டும். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.